Lord. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்னைக்கு வேதத்தினுடைய ரகசியமான வார்த்தை உங்களோடு கூட நான் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். கவனிங்க, இந்த இடத்துல தேவனுடைய வார்த்தை 14வது வசனம், அதாவது 91ஆம் சங்கீதம் 14வது வசனத்தில், அவன் என்னிடத்தில் வாஞ்சையாக இருக்கிறபடியால் அவனை விடுவிப்பேன், என் நாமத்தை அவன் அறிந்திருக்கிறபடியால் அவனை உயர்ந்த அடைக்கலத்தில் வைப்பேன். என் அன்பு பிரியமானவர்களே, அவன் என்னிடத்தில் வாஞ்சியாக இருக்கிறதுனால அவனை நான் விடுவிப்பேன். ஸோ உன்னை யாராலும் விடுவிக்க முடியாத ஒரு ஆபத்தில் சிக்கிக்கிட்டு இருக்கிறியா? இல்லை ஒரு பாபத்தில் விழுந்து அதிலிருந்து விடுவிக்க முடியாத விழுந்து கிடக்கிறியா? அவன் மேலே வாஞ்சியாய் நிச்சயமாக கர்த்தர் உன்னை விடுவிப்பார். அது எப்படிப்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும், எப்படிப்பட்ட சூழ்நிலையாக இருந்தாலும், அது எப்படிப்பட்ட பாவமாக இருந்தாலும் அவர் மேல் வாஞ்சியார், வாஞ்சியார் வாஞ்சியார் எப்படின்னா ஆசையார். அந்த ஆசை யார் யார் மேலே வைக்கிற ஆசை, தேவன் மேலே ஆசை வைங்க, வாஞ்சியாக இருங்க, கண்டிப்பாக உங்களை விடுவிப்பார். அது மட்டுமல்ல, அவருடைய நாமத்து மேலே நீங்கள் நம்பிக்கையாக இருக்கிறதுனால அவர் என்ன பண்ணுறது, அவர் உங்களை உயர்ந்த அடைக்கலத்தில் வைப்பார், உயர்ந்த அடைக்கலத்தில் வைப்பார். அவருடைய நாமத்தை நீங்கள் அறிந்ததுனா அந்த நாமம் தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அந்த நாமம் உண்மையான நாமம், விடுவிக்கிற நாமம், தப்பி வைக்கிற நாமம், சகாயம் பண்ணுகிற நாமம். அந்த நாமம் இருந்தால் போதும், கண்டிப்பாக கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார், உங்களை உயர்த்துவார். தேவன் இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பார். God bless you. Thank you.